அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பதை அறிகிலார். யாரும் அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம். எல்லோருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஒரு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்துட்டு வீடு வந்து மாடியில் தான், இங்கேருந்து கீழே படிக்கட்டு கீழே ஏறுறதுக்கு முன்னாடி கேட்குறாராம். மேலே ஒய்ஃப் அங்கன்னு பார்த்துட்டு இருக்கா. இவர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காரு, மேலே வரப்போறார் படிக்கட்டு ஏறி. கீழே இருந்துக்கிட்டே அவருக்கு பாவம் அன்னைக்கு ஏதோ ரொம்ப பசி, என்ன டிஃபன்னு கேட்டாராம். ஒன்றும் இல்லைன்னா இப்போ எனக்கு டிஃபன் வேணும்னாராம். மேலே போன உடனே சரி பண்ணிடலான்ட்டு அவர் மேலே வர்றதுக்குள்ளே கொடுத்துட்டாங்களாம். அந்த டிஃபன் வந்து ரவா உப்புமா, எல்லா லேடிஸ்க்கும் தெரியும். நிலைய வித்வான்னு பேர், நிலைய வித்வான்னே பேர் ரவா உப்புமாவுக்கு. உடனே பண்ணலாம். அந்த மாதிரி நான் ஏதோ பாட்டு கேட்க வந்தால் திடீர்னு என்னை பிடிச்சி மேலே ஏற்றி நீங்கள் பேசுங்க பேசுங்க, தொடக்க உரை விழா உரையெல்லாம் சொன்னா நான் ஒரு ப்ரிப்பரேஷனும் பண்ணல. ஆனால் ஒரே ஒரு வசதி, எனக்கு ரொம்ப பிடிச்சவரை பற்றி பேச வேண்டியதுனால எனக்கு தோணின ஒன்று ரெண்டு இம்மிடியட்டாக தோணின விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா, காவிரி மைந்தன் பேசும்போது அப்படியே கடவுளை பார்த்தா எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி கண்ணதாசனை பற்றி புல்லரிச்சு தான் பேசுகிறார். நானும் அவரை இன்னைக்கு தான் முதல் முறையாக பார்க்கிறேன். உதயம் ராமுக்கும் எனக்குமான தொடர்புங்கிறது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பீரியட்ல ஒன்றா கிட்டத்தட்ட. நான் கேபி சார்கிட்ட அவர் அப்போவே யாராவது வந்து 22 23 வயசுல உரத்த சிந்தனைன்னு ஒன்று ஆரம்பிப்பாங்களா? 23 வயசுலேருந்து 24 வயசுலேருந்து இத்தனை வருஷமா ஒரு தீராத தாகத்தோட ஒரு அந்த பேஷன் 1% கூட குறையாம ஊர் ஊரா போய் அவ்வளவு சிறந்த விஷயங்களை அந்த உரத்த சிந்தனை மூலமா, அந்த முதல்ல அந்த லவ் திங்கிங்கிறது ஒரு உரத்த சிந்தனைன்னு பேர் வச்சதே. அப்ப நானும் கேபி சாரும் ரெகுலரா KP sir white and white போட்டுன்னு இவங்க லிட்டில் ஆனந்த் மாடியில நடத்துவாங்க அந்த மவுண்ட் ரோட்ல. அப்ப அங்கே ரெகுலரா கேபி சாரோட நிறைய போயிருக்கேன். அசிஸ்டண்டா இருக்கும் போதுலேருந்து எனக்கு உதயம்ராமன் தெரியும். ஒரு மிக இனிமையான மனிதர். ரொம்ப மகிழ்ச்சி அவரோட தலைமை உரைக்கு அப்புறம் அவரோட இணைந்து இந்த விழாவில் கலந்துக்கிறது. அம்மா நீங்கள் வந்து குயில் குயில்ங்கிறாங்கம்மா, நிஜமாவே வெறும் கடவுள் வாழ்த்து தான். நீராரும் கடல் உடுத்த கேட்குறப்பதே அந்த குயில் தெரிஞ்சுது. அது வந்து இசையமைச்சது வந்து என்னால் முடிஞ்ச இடத்துலலாம் சொல்லிகிட்டே இருப்பேன். எம்எஸ் விஸ்வநாதன் அது ஒரு அவ்வளோ சிறப்பான ஒரு இசையை கொடுத்தது எம்எஸ் விஸ்வநாதன். எனக்கு கண்ணதாசன் சாரை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்கு. எனக்கும் அவருக்கு இவருக்கு பக்தி மாதிரி எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு இதெல்லாம் சொல்லணுமா, நான் ரொம்ப பிடிச்ச கவிஞர்னு. என்ன ஆல்வேஸ் இன்ஸ்பயர் பண்ண டக்குன்னு ஞாபகம் வர்ற ரெண்டு பாடல் வரிகளை, நான் ரெண்டு பாடல்களோட வரிகளை மட்டும் நான் என்ன ஆங்கிளில் பார்த்தேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவர்கிட்ட ஒரு எப்படின்னா அந்த தத்துவம் வந்து எப்படி உள்ள இருக்கும் அப்படின்னா, தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம்.
சித்தாந்தம், தெரியாமல் போனாலே வேதாந்தம்.
ஏன்னா வேதாந்தம் படிக்காதவங்களுக்கெல்லாம் வேதாந்தம் கண்டிப்பா தெரியவே முடியாது.
காட்டுக்கென்ன முள்ளில் வேலின்னாரு. அது காடு, அதுக்கு போய் யாராவது முள்ளுல வேலி போடுவாங்களா என்ன? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு.
தின்றால் போச்சு.
அதாவது அது கடவுளோட படைப்பே, அது யாராவது சாப்பிட்டாதான் நீங்க அதை கொல்லலாம். ஸோ கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. அதாவது ஒரு ஒரு வரியும் அந்த தெய்வம் தந்த வீடுங்கிற ஒரு பாட்டு, என் குருநாதரோட படத்தோட பாட்டு. யாராவது ஒருத்தர் வீதின்னு நம்ம, நீ என்ன சொல்றது, தெய்வம் தந்த வீடு வீதி, இதை விட எப்படி ஒருத்தர் ஒரு சிச்சுவேஷன் சொன்னதுக்கு ஒரு கவிஞர் பாட்டு எழுத முடியும்? ஒரு ஒரு வரியும் கோடு போட்டு நிற்க சொன்னால் சீதை அங்கு நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே, அடி என்னடி உலகம் இதில் எத்தனை கலகம்னு ஃபடாஃபட் பாடுற மாதிரி ஒரு வரி எழுதியிருப்பார்.
ராமன் கதை இல்லை, ஒரே இது ராமாயணம்.
ஐயோ, சொல்லிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயரான பாட்டு, இன்ஸ்பிரேஷனாக நான் எப்பயுமே நினைக்கிற பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் நினைக்கிறேன், ஏன்னா அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு பாடல் சிறந்த பாடலாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்னு என்கிட்ட ஒரு 7-8 நான் என்ன சொல்கிறது, ஒரு 14-15 படம் எடுத்திருக்கேன் ஃபீச்சர் ஃபிலிம்ஸ். அது ஒரு 30-32 வருஷமாக டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் டைரக்டராக. அதுக்கு முன்னாடி கேபி சார்ட்ட ஒர்க் பண்ண போது ஒரு 18 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது எல்லா படங்கள்லையும் நான் பார்த்தது. வாலி சாரோட கம்போசிங்கில் இருந்திருக்கேன். என்னோட அதிர்ஷ்டம் நான் கண்ணதாசன் சாரோட இல்லை அந்த டைமில். நான் அவர் பாட்டை எழுதி அவரே கிட்டத்தட்ட போனதுக்கு அப்புறம் தான் நான் கேபி சார்ட்டே வரேன். அதனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதில்லை. அவரை பற்றி கேள்விப்பட்டது தான். இந்த எல்லார்கிட்டையும் நான் பார்த்ததை தான் என்னோட கவிஞர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பாடல்கள் நல்லா வரணுங்கிறதுக்கு எவ்ரி டைம் நான் அவர்கிட்ட சொல்கிற உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து போனால் போகட்டும் போடான்னு ஒரு பாட்டு. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட காவியங்களில் ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு டாக்டர்னு ஒரு டைரக்டர் வந்து ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கருத்து சொல்லுவார். ஒரு டைரக்டர் சொல்கிறார் இல்லையா, அந்த டைரக்டர் சொல்லியிருப்பார் பாலும் பழமும் படத்தில் அவர் ஒரு டாக்டராக இருக்காரு. எலும்புக்கும் சதைக்கும் ஒரு மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தினை கண்டேனான்னு அதை எப்படி ஒருத்தர் எழுதி கொன்ற முடியும் அந்த பாட்டுக்குள்ள?
ஒரு மரத்தை கண்டேன்.
அந்த கோட்டைக்கு போனால் திரும்ப அதுன்ட்டார், அவ்வளவுதான். அது ஒன்றே, அது செத்தா முடிஞ்சது. மரணமில்லா பெருவாழ்வெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அது கோட்டைக்கு போனால் திரும்பாதுனாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு சிறந்த வரிகளையும் சொல்லி சொல்லி ரெண்டே வரியில பாட்டுல வந்து நம்ம வாழ்க்கை தத்துவத்தை கொண்டு வரணும்னு வைரமுத்து சாரை நான் பிடுங்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமா அவர் எழுதி கொடுத்த வரி ரிதம்ல வரும். ஒரு தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோம், ஒரு தண்ணீர் கரையில் முடிக்கிறோம். அதானே வாழ்க்கை. ஸோ ஒரு தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோம், ஒரு தண்ணீர் கரையில் முடிக்கிறோம். இந்த மாதிரி நான் அவரை ஆனால் ரொம்ப விளையாட்டா சொன்னாரே தவிர அவருக்கு அவ்வளோ பிடிக்கும்.
கரெக்ட்.
நம்ம ஏன்னா கவிஞர்கள்ட்ட வேலை வாங்குற போது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும்ல. நதியையும் பெண்ணையும் கம்பேர் பண்ணி ஒரு பாட்டு வேணும்னு கேட்குறேன். அதுக்கு அவர் எழுதுறாரு, நடந்தால் ஆறாம், அதான் ஆறு. நின்றால் கடல், எழுந்தால் அருவி. இல்ல அது எப்படின்னா, ஒரு துறையில நீங்க இருக்கீங்கன்னா அந்த முன்னோர்களோட பாதையை நீங்க மறுபடியும் மறுபடியும் விசிட் பண்ண விசிட் பண்ண தான் அதோட. நாங்களாம் எவ்வளவு படம் பார்க்குறோம், படம் பார்த்தா தான் படமே எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பாடல் கேட்டால் தான் அந்த பாடல்களை எழுத முடியும். அவங்கவுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் அதை ஒட்டியோ நெருக்கமாவோ வெட்டியோ நீங்க போக முடியும். கடைசியாக இதான் கடைசி பேச்சு, இதோட நான் போயிடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னு அடிக்கடி இவ்வளோ பில்டப் கொடுத்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என போற்றி புகழ வேண்டும்.
உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மன்னவன் இவனின்
பல்லவி என்ன? நான் வந்து முன்னுக்கு வரணும்னா என்னடா பண்ணணும்? உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பில்கேட்ஸ் ஆலான்னா பண்ணாரு
உலகத்தில் போராட,
உலகத்தில்
இல்லையே.
உலகத்தில் போராடலாம்,
நீ பணக்காரலாம் ஆலான்னு பண்ணாரா இல்லையே. இந்த உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
தலை வணங்காமல் நீ வா,
நீ யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணலான்னா, எனக்கு இப்ப இது இப்படிதான், நான் இப்படிதான் இருப்பேன், இதான் எனக்கு கிடைக்கும், இதான் உனக்கு உன்னை நீ அறியணும். அதுக்கு நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சாதான் நீ அந்த அந்த எப்படி சொன்னார் பாருங்க, நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம்னு சொன்னார், வாழலாம் கூட சொல்லல.
வாழலாம் கூட சொல்லலாம்.
போராடலாம்,
சார் ரெண்டு வேறையா சார்?
இல்ல போராடலாம், போராடலாம் தான் வாழ்க்கை.
இல்ல விளையாட்டுக்கு கேட்கிறேன், வாழ்க்கையே போராட்டம் தானே சார், அந்த ஆங்கிள் கேட்கிறேன் சார். சோ அதனால நீங்க உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், அதுதான் சிறப்பான வரி.
வணங்காமல் நீ வாழலாம்.
நான் என் கவிஞர்களை வந்து பழனி பாரதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர். அவர் வந்து பூவெல்லாம் கேட்டுப்பார்ல, ஆல் சாங்ஸ் எழுதுறாரு. ஆல் சாங்ஸ் எழுதுறதுங்கிறது வந்து அந்த படத்துல இருக்கிறது 6 பாட்டு, 6 பாட்டையும் ரெண்டு ரெண்டு பக்கம் நீங்க எழுதுனீங்கன்னா 12 பக்கம் வரணும். அதுக்காக அவரும் நானும் உட்கார்ந்ததும் அவர் எழுதினதும் கிட்டத்தட்ட 120 130 பக்கம் ஒரு நோட் புக் ஃபுல் ஸ்கேல். திருப்தியா அடைய மாட்டேன், ஏன்னா அதுக்கு யாருமே காரணம் இல்லை, இந்த கேரக்டர் தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நம்ம எதுல இருந்து நம்ம ஜேகே சொல்வாரு, நோன்ல இருந்து தான் அன்னோனுக்கு போறோம். நமக்கு என்ன தெரியுமோ அதுல இருந்து தானே நம்ம கேட்க போறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இவ்வளவு சிறந்த விஷயமாக இருக்கிற போது, சின்ன வயசுல இருந்து கேட்டது, படிச்சது, பார்த்தது எல்லாமே கண்ணதாசனா இருக்கிற போது, நான் வந்து அவரை எல்லா விதத்திலையும் வனவாசத்திலேருந்து மனவாசத்திலிருந்து அவருடைய எந்த சிவப்புக்கல் மூக்குத்திலிருந்து பேரா சொல்லி தள்ளலாம். அவ்வளோ பிடிச்ச ஒரு எழுத்தாளர். அர்த்தமுள்ள இந்து மதத்துக்கு மேல என்ன வேணும்? அவருடைய குரலுக்கு அடிமை நான், அவருடைய பேச்சுக்கு அடிமை நான். என்ன ஒரு தெளிவு, என்ன ஒரு அவர் கண்ணதாசன் வேற. ஸோ அந்த மாதிரியான ஆட்களோட பழகினால தான் நான் அந்த மாதிரி இவங்களெல்லாம் கவிஞர்கள்ட்ட அதை ஒட்டியாவது நம்ம நெருக்கத்துல இருக்கணும்னு என் பாடல்கள்ல தொடர்ந்து முயற்சி பண்ணேன். அதுலதான் அழகான ஒரு வரி பழனி பாரதி எழுதியிருப்பார். அதாவது வந்து இரவா புகழா, இரவா பகலா குளிரா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி, இடியா புயலா மழையா இதுவா என்னை ஒன்றும் செய்யாதடி. அப்ப என்ன உன்னை என்ன பண்ணும்? ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்யுதடி, என்னை ஏதோ செய்யுதடி. அதாவது பெண்ணின் மனதும் நிலவின் முதுகும் என்றும் ரகசியம்தானா, கனவிலேனும் சொல்லடி பெண்ணே காதல் நிஜம்தானா.
அதாவது வந்து பழனி பாரதி வரி பூவெல்லாம் கேட்டுப்பாரு என் படத்துல வரும். ஒரு ஒரு கவிஞர்கள்ட்டையும் இத மாதிரியான இவங்களோட இன்ஸ்பிரேஷன்ல இருந்து பாடல்களை சொல்லி அதோ அந்த பறவை மேல வாழ வேண்டும் மேல என்ன என்ன சொல்றது, அப்படியே நம்மளே பறக்கிற மாதிரி இருக்கும் அது.
ஆமா.
அதாவது வந்து ஒரு ஒரு பாட்டையும் சொல்லலாம். அந்த நான் சொன்ன உன்னை எறிந்தால் பாட்டுல நீங்க இந்த ஆங்கிள் இருந்து எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதா நான் கவிஞர்கள்ட்டெல்லாம் சொல்றதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஒரு சிறந்த பாடல் சினிமால வரும்போது நான் அதுல பொருட்சுவை இருக்கணும், அதுல வந்து ஓசை நயம் இருக்கணும், அதுல வந்து அந்த எல்லாமே அது இருந்தா தான் அதோட அழகே வேற. இப்ப வந்து ஒரு மாபெரும் சபைதனில் நீ நடந்தால்னா என்ன இருக்கு? ஏகார சுவை இருக்கு. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் நீ வேற, உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அகைன் ஒரு ஏகாரம். ஒரு மாற்று குறையாத அடுத்த ஏகாரம். ஒரு மன்னவன் மானாக்கா அடுத்தது அது அதை ஒட்டி வருது மோனையில, மன்னவன் இவனென போற்றி புகழ வேண்டும், அடுத்த ஏகாரம். ஏகாரத்துக்கு வந்து ஒரு ஆண்டாள்கிட்ட போகணும் நீங்க ஏகார சுவைக்கு வேணும்னா. அதாவது வந்து ஆண்டாளை விட ஏகார நாயகின்னே பேர் ஆண்டாளுக்கு. அதாவது எதை சொன்னாலும் அதுல வந்து எதுவுமே உச்சபட்சம்னா நம்ம ஏன் ஹை பிச் பிடிக்குது, அந்த மாதிரி ஏகாரம். பாரதியார் எவ்வளவு தூரம் வந்து ஆண்டாள்கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு பிரபந்தத்தை படிச்சீங்கன்னா தெரியும். அவர் அவ்வளவு பிடிச்ச பாரதியாரோட பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா அகைன் ஏகார சுவையில அவ்வளவு அழகா இருக்கும். இந்த போம்ங்கிறதெல்லாம் நீங்க சொல்ற போது இருக்கிற பவர் இருக்குல்ல, போகும்ல வராது, அது போகும்ல போயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஓசை நயமும் ஒருத்தருக்கு இருக்கும், அந்த பொருட்சுவை இருக்கும், அது எல்லா சிச்சுவேஷனுக்கு இருக்கும். அதாவது நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது நதி செய்த குற்றம் இல்லை.
இது குற்றம் இல்லை.
இது என்ன தத்துவம்? ஏதோ ஒரே ஒரு வரி பாட்டு சிச்சுவேஷனுக்கு எழுதுனா நமக்கு ஒரு நாலு கொடுக்காம போவே மாட்டார். அது என்ன, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, இன்னொன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. இதெல்லாம் எங்க போய் கூட்டு வர்றது? ரெண்டுமே நடக்காது, வெளியில் தெரியாது. நம்மளத சொன்னா நம்ப போறது இல்லை, தெய்வத்தையும் கூட்டு வர முடியாது. அதுக்காக தான் அவர் சொன்னது. எதை எதை சொல்றது? எனக்கு வந்து கண்ணதாசனை பத்தி பேசினா பைத்தியம் முடிச்சிடும். Very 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 happy. நான் அதனால தான் இதுல என்ன இருக்கு, நம்ம எல்லாருமே வந்து உலகத்திலே சிறந்த விஷயம் நான் நினைக்கிறது படைக்கிறதை விட ரசிக்கிறது தான். அந்த நிஜமா நான் நினைக்கிறேன், ரசிகனா இல்லாதவன் படைக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம ரொம்ப ரசிச்சு ரசிச்சு தாங்க முடியாதனால தான் நம்ம எல்லாம் படைக்கிறோம். அட்லீஸ்ட் அது ஒரு 100ஆ இருந்தா நம்ம ஒரு 80க்காவது போக மாட்டோமா, 70க்காவது போக மாட்டோமான்னு. ஸோ கண்ணதாசனை கொண்டாடுவதுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம். ஒரே ஒரு பெருமையா கடைசியை அடிச்சுக்கிட்டு நான் போய் உட்காந்துக்கிறேன். அவர் ஊரும் என் ஊரும் மிக நெருக்கம். எங்க ஊர் தேவக்கோட்டையில தான் அவர் படிச்சார்.